அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் அல்லாஹ் நேசிக்கக்கூடிய நபர்களுக்கு மட்டுமே அல்லாஹ் தாலா ஓதுறதுக்கு வாய்ப்பு கொடுக்கக்கூடிய அற்புதமான ஏழு கலிமாக்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த கலிமாக்களை பற்றி நிறைய சிறப்புகள் சொல்லப்படுது. அதில் மிக முக்கியமானது, அல்லாஹ் நேசிக்கக்கூடியவங்க மட்டும்தான் ஒரே நேரத்தில் இதை ஓதுவாங்களாம். எனவே இன்ஷா அல்லாஹ் துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் பத்து நாளில் நம்ம இருக்கோம். இந்த நாளில் நம்மால் முடிஞ்ச அளவு அமல்களை அதிகப்படுத்தணும். அதில் இந்த ஏழு கலிமாக்களை இன்றைய தினம் ஓதுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப குட்டி திக்ருகள் தான். இதை நீங்கள் பார்த்து எப்படியாவது நீங்கள் ஓதி முடிங்க. இன்னும் உங்களோட வாழ்க்கையில் எந்த காரியம் நடந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த காரியத்தை நீங்கள் முன் வச்சு நீங்கள் இந்த திக்ருகளை ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துவா செய்யுங்க. அந்த காரியம் உங்களுக்கு எந்த விதமான தடைகளும் இல்லாமல் நடக்கும். அந்த விஷயத்திற்கான நற்செய்தி உங்களை தேடி வரும் பாருங்கள். அந்த ஏழு விதமான குட்டி கலிமாக்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல் கலிமா லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. இது கலிமாக்கள்ல தலைமையானது, சொர்க்கத்தின் பொக்கிசம். இதை நம்ம எல்லா தேவைகளுக்குமே ஓதலாம். இந்த தேவை அந்த தேவைன்னு இல்லை, ஒட்டுமொத்த தேவைக்கும் இந்த ஒரு களிமா போதும். எனக்கு தெரிஞ்ச அளவு என்னுடைய வாழ்க்கையில் இது அற்புதங்களை நிகழ்த்திய ஒரு மிகச்சிறந்த ஒரு மந்திர வார்த்தை அப்படின்னு தான் நான் சொல்வேன். இதையும் நீங்கள் ஓதிக்கோங்க. இரண்டாவது சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி, அல்லாஹுக்கு ரொம்ப பிரியமான ஒரு திக்ரு. இந்த திக்ரை ஓதுறோம் அப்படின்னா மகத்தான கூலிகளை நம்ம சம்பாதித்து கொள்ள முடியும். அடுத்தது சுபஹானல்லாஹில் அலீம், இதுவும் அல்லாஹுக்கு பிரியமான ஒரு கலிமா தான். இந்த வார்த்தையெல்லாம் நம்ம சொல்றதுக்கே அல்லாஹ் தாலா நூறு பாவங்களை மன்னிக்கிறான், நூறு தேவைகளை நமக்கு கபூலாக்கி தர்றான், நூறு நன்மைகளை எழுதுறான். இன்னும் வானம் பூமியை நிரப்பக்கூடிய அளவிற்கு நன்மைகள் நமக்கு கொடுக்கப்படுது. இன்னும் அல்லாஹ்வினுடைய அன்பு நமக்கு கிடைக்குது. அல்ஹம்துலில்லாஹ், இதையும் நீங்கள் ஒதிக்கோங்க. அடுத்தது நான்காவதாக யா அர்ஹமர் ராஹிமீன், அல்லாஹுக்கு பிடித்த அல்லாஹினுடைய பெயர். இந்த பெயரை சொல்லி நம்ம அழைச்சோம் அப்படின்னா, மூணு முறை சொன்னோம் அப்படின்னா ஒரு வானவரை நியமித்து நம்முடைய துவாக்கள் அல்லாஹாலா உடனுக்குடன் அங்கீகரிக்கிறான். இது ஒரு மந்திர வார்த்தை தான். எனவே இதையும் நீங்கள் ஓதிக்கோங்க. அடுத்தது அல்லாஹும்ம அஜிர்னி மினன்னார், அல்லாஹ்வே நரக நெருப்பை விட்டும் என்னை பாதுகாப்பாயாக. அல்ஹம்துலில்லாஹ், இதையும் நம்ம ஓதிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு இவ்வுலகிலும் சரி மறு உலகிலும் சரி பெரிய பிரயோஜனம் நமக்கு இருக்குது. நம்ம நினைக்கிறோம் நம்ம ஒரு மறுமைக்காக ஒரு துவாவை கேட்டோம் அப்படின்னா அது மறுமையில் மட்டும்தான் நடக்கும் அப்படின்னு. கண்டிப்பாக கிடையாது. அது இரு உலகிலுமே நமக்கு சிறப்பு கொடுக்கும். இப்போது நரக நெருப்பை விட்டு பாதுகாத்து வையா அல்லாஹ் அப்படின்னு கேட்கும்போது இந்த உலகத்தில் நம்ம படக்கூடிய துன்பங்கள்லேருந்து அல்லாஹ் தஆலா நம்மளை வெளிக்கொண்டு வந்துடுவான். அதுவும் நமக்கு கஷ்டம் தானே. அதனால் இந்த வார்த்தையை நம்ம திக்ரு செய்யும்போது இரு உலக கஷ்டங்களையும் அல்லாஹ் லேசாக்குவான். எனவே இதையும் நீங்கள் இனிமேல் உங்களுடைய திக்ருகளில் சேர்த்துக்கோங்க. அடுத்தது இன்ன ரப்பி லசமீஉ துஆ, நிச்சயமாக என்னுடைய ரப்பு தான் துவாக்களை கேட்கக்கூடியவனாக இருக்கிறான் அப்படின்னு சொல்லக்கூடிய அல்லாஹ் தாலா திருக்குரான்ல நமக்கு கொடுத்த அன்பளிப்பாக கொடுத்த அற்புதமான மந்திர வார்த்தை. இதை சொல்லி நம்ம கேட்டாலே நமது துவாக்கள் அனைத்தையும் நமக்கு அல்லாஹ் நமக்கு கபூலாக்கி தருவான். எனவே இந்த வார்த்தையும் நீங்கள் சொல்லுங்க. அடுத்தது அல்லாஹும் மகுஃபிர்லி வர்ஹம்னி, அல்லாஹ்வே என்னுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, இன்னும் என் மீது கிருபை செய்வாயாக. இது ஒரு சிறந்த இஸ்திக்பார் கொண்ட அல்லாஹ்வினுடைய அன்பை அடைந்து கொள்ளக்கூடிய குட்டி திக்ருகள். இந்த திக்ருகளை எல்லாம் நீங்கள் சஜ்தாவில் போயிட்டு வெறும் மூணு முறை நீங்கள் சொல்லிட்டு உங்களுடைய ஆசைகளை கேளுங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் நேசிப்பவர்களாக இருந்தால் அடுத்த ஒரு மணி நேரத்தில் நீங்கள் நினைத்த காரியத்தில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். இன்னும் இந்த திக்ருக்கே சிறப்பு, அல்லாஹ் நேசிக்கக்கூடியவங்களுக்கு தான் இதை ஒன்று சேர்ந்து ஓதக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தர்றானாம். எனவே இன்றைக்கே இப்போவே நீங்கள் ஒழு செய்துட்டு ஒரு இடத்துல உட்கார்ந்து நீங்கள் ஒரு சஜிதா செய்து அந்த சஜிதாவில் இந்த ஏழு களிமாக்களையும் நீங்கள் வெறும் மூன்று முறை சொல்லிட்டு அல்ஹம்துலில்லாஹ் அதே சஜிதாவில் உங்களுக்கு தேவையான விஷயங்களை கேளுங்க. இன்னும் அவசர தேவையில் இருக்கீங்க அப்படின்னா அதையும் கேளுங்க. அந்த ரப்பு உங்களுக்கு உடனடியாக கபூலாக்கி தருவான். இன்னும் இந்த ஏழு களிமாக்களை ஓதிய நன்மையும் உங்களுக்கு கிடைச்சிரும். இது ஒவ்வொன்றும் மகத்தானது, தேர்ந்தெடுக்கப்பட்டது. இதில் இருக்கக்கூடிய ஒரு திக்கரை கொண்டு நம்ம துவா செஞ்சாலே அல்லாஹ் நமக்கு கபூலாக்கி தருவான். இதில் இஸ்திக்பார் இருக்குது, அல்லாஹினுடைய பெயர் இருக்குது, மகத்துவமான களிமாக்கள் இருக்குது. இதை விட நமக்கு வேற என்ன சிறப்பு வேணும்? எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த அமலை செய்து இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.